நீங்காத மறையே நீ எனையாளவாராய், கலையாத கனவாக எனில் உறையவாராய். வாழும் தெய்வம் நீரே என்று உள்ளம் பாடுதே, உந்தன் வருகை தஞ்சம் என்ற நெஞ்சம் நாடுதே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யோசுவா அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை ஒன்பது. உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் எங்கு சென்றாலும் சரி, நீங்கள் வீட்டில் இருந்தாலும் அலுவலகத்துக்கு சென்றாலும் வெளியில் போனாலும் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கும். எதை கண்டும் பயப்படாமல் இந்த நாளுக்கான காரியத்தை முன்னோக்கி செல்லுங்கள், முன்னோக்கி செயல்படுங்கள். தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். அவர் உங்களை தயவாய் தாங்குவார். என்னோடு ஒருவரும் இல்லையே என்று நினைக்காதபடி இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ எந்த இடத்திற்கு சென்றாலும், உன் வீட்டிற்குள் நீ நடந்தாலும் சரி, வெளியில் நடந்தாலும், எந்தெந்த இடத்திற்கு நீ போகிறாயோ, நீ இருக்கும் இடத்தில் நான் உன்னோடு கூட பிரசன்னமாய் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி பயணிங்கள். நிச்சயமாக தேவன் உங்களோடு கூட அசைவாடுவார். ஆமேன். God bless you.
ஒரு நாளும் ஒரு போதும் மறவாத தெய்வமே, மறுத்தாலும் வெறுத்தாலும் விலகாத தெய்வமே. வா தேவா நீர் என்னில் வாழவா, வா நவா எம் மண்ணையாள்.